ஊர்ல எந்த பேச்சு எடுத்துக்கிட்டாலும் ஒண்ணு சினிமா இல்லைன்னா இலவசம், இந்த ரெண்டு பேச்சு தான் ஓடிக்கிருக்கு. ஒருத்தர் சொல்றாரு இலவசத்தை கொடுத்து நாட்டையே கெடுத்துட்டாங்க அப்படின்னு, இன்னொருத்தர் சொல்றாரு இலவசம் தான் ஏழைகளின் சொத்து அப்படின்னு. நிஜமாகவே இலவசம்னா என்ன, மக்களாகிய நமக்கு இது லாபமா நஷ்டமா அப்படின்னு பேசுறோம். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் உங்கள் ABDUL HAMEED. முதல்ல இந்த இலவசங்கிற வார்த்தைய மக்கள் நல திட்டம்னு மாத்தி வச்சுப்போம். ஒரு சின்ன கணக்கு பார்ப்போம். அரசாங்கம் ஒரு ஸ்கூல் பையனுக்கு சைக்கிள் கொடுக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பையன் அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போற தூரத்தை இந்த சைக்கிள் போறனால நேரத்தை மிச்சப்படுத்துது. அந்த நேரத்துல அவன் படிக்கலாம், இல்ல அவன் வெயில்ல நடந்து போறனால அவனுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படலாம். சைக்கிள் ஒரு கருவி மாதிரி தான். அது போலதான் பெண்களுக்காக விடுவிக்கப்படும் இந்த இலவச பஸ் பயண திட்டம். அந்த சேமிப்பு சாயங்காலம் வாங்கி கொடுக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு தின்பண்டம் இல்ல அரை லிட்டர் பாலுக்கு உதவியா இருக்கு. இது இலவசம் இல்ல, சமூக முன்னேற்றத்திற்கான முதலீடு.
ஆனா எல்லா இலவசம் நல்லதான் கேட்டீங்கன்னா அங்கதான் நம்ம யோசிக்கணும். அரசாங்கம் ஒண்ணு நமக்கு இது சும்மா கொடுக்கல, நம்ம கட்டுற வரி பணத்துல இருந்து கொடுக்குறாங்க. அரசாங்கம் ஒரு பொருளை கொடுக்குதுன்னா அதுக்கு பின்னாடி ஒரு நோக்கம் இருக்கணும். கல்வி, உணவு, மருத்துவம் இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு அடிப்படை உரிமை. இதுல கொடுக்கிற இலவசம் ஒரு நாட்டை வல்லரசாகும். ஆனால் தேர்தல் நேரத்துல கிடைக்கிற ஆடம்பரமான பொருட்கள் அங்கதான் நம்ம யோசிக்கிறோம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு மீனை கொடுக்கறத விட மீன் பிடிக்க கத்து கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது அரசாங்கம் கொடுக்கிற தூண்டில், அதாவது மருத்துவம், வேலை வாய்ப்பு, மீனை மட்டும் கொடுத்தா, அதாவது தற்காலிக பொருட்கள் இதெல்லாம் வச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா நாம் மற்றவர்களை எதிர்பார்த்து வாழ வேண்டிய நிலைக்கு தள்ள மக்களாகிய நாம என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த அரசாங்கம் கொடுக்கிற திட்டங்களை நம்ம இலவசமா பார்க்காம நம்மளுடைய உரிமையா பார்க்கணும். அரசாங்கம் கொடுக்கிற ஆயிரம் ரூபாவோ இல்ல அரிசியோ அதை வச்சு நம்ம வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணுமே தவிர அங்கேயே போட்டு உட்காரக்கூடாது. முக்கியமா சுருக்கமா சொல்லணுமா, அரசாங்கம் கொடுக்கறத கை கொடுத்து தூக்கணுமே தவிர நம்ம கால்களை அங்கேயே கட்டி போடக்கூடாது. திட்டங்களை சரியாக பயன்படுத்துவோம், விழிப்புணர்வும் இருப்போம். நீங்க இந்த இலவச திட்டங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த அறந்தாங்கி டாக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலும் சந்திப்போம். நன்றி.